இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களையும் ஒரு அதிரடியான ஆன்மீக தாள்களையும் இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். தம்ப்நெயிலில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க, இருந்தாலும் இன்ட்ரோவில் சொன்னால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இன்ட்ரோவில் என்ன தாள்களை பார்க்க போகிறோங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தற்போது ஆகஸ்ட் மாதமானது ஆங்கில மாதத்தில் நடந்துகிட்ருக்கு. அதே போல் தமிழ் மாதத்தில் ஆடி மாதமானது நடந்துகிட்ருக்கு. ஆகஸ்ட் மாதத்தில் மிகவும் எச்சரிக்கையான ஒரு நாளானது வரப்போகுது. அது என்னைக்குன்னா ஆகஸ்டுடைய எட்டாம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் ஆடி மாதத்துடைய இருபத்தி மூன்றாம் நாள். அதே போல் கிழமை அன்னைக்கு வெள்ளிக்கிழமை. இந்த ஒரு வெள்ளிக்கிழமை சாதாரண நாள் கிடையாது, மிகவும் பயங்கரமான நாளாக வருது. அப்படி என்ன பயங்கரமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த ஒரு வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வரலட்சுமி நோன்பு, பௌர்ணமி, திருவோண விரதம், இந்த மாதிரி மூணு சிறப்புகள் வந்து வருது. அதுவும் ஆடியுடைய நான்காவது வெள்ளியில் இந்த சிறப்புகள் வருது. அதனால் இந்த நாள் ஒரு பயங்கரமான நாளாக கருதப்படுது. இந்த நாளில் கிரகங்களிடையே பயங்கரமான மாற்றங்களும் ஏற்படும். இந்த மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதன்படி கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத சொல்ல போகிறேன். கன்னி ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தாங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதிர்ஷ்டமாக ஆபத்தாங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த நாள் ஆன்மீக ரீதியாக மிக முக்கியமான நாள் அப்படிங்கிறதுனால வரலட்சுமி நோன்பு கண்டிப்பாக கன்னி ராசிக்காரங்க இருக்கணும். கன்னி ராசிக்காரங்க உங்கள் வாழ்க்கையில் மகாலட்சுமியுடைய அருளை பெறுவதற்கு வரலட்சுமி விரதம் எப்படி இருக்கணுங்கிற ஆன்மீக இதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஆன்மீக ரீதியாக வரலட்சுமி நோன்பு எப்படி இருக்கணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு கிரகநிலைகளால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத அதிரடியாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வரலட்சுமி நோன்புடைய இதை வந்து பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலி இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முக்கியமான நாள். இந்த நாளில் அனைவருமே வந்து நலம் பெறுவதற்கு வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்கணும். அது எப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. வரலட்சுமி விரதம் என்பது கணவனுக்கு நீண்ட ஆயுள் வேண்டியும், குழந்தைகள் பிறந்து குலம் தலைக்கவும், அஷ்ட ஐஸ்வர்யம் கிடைக்கவும் வேண்டி சுமங்கலி பெண்கள் இந்த விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கணும். வரலட்சுமி விரதத்தன்று வரலட்சுமி தாயார மனதால் வேண்டினால் ஆதிலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, வித்யலட்சுமி, வீரலட்சுமி, கஜலட்சுமி, சந்தானலட்சுமி, விஜயலட்சுமி ஆகிய அஷ்டலட்சுமிகளையும் வேண்டிய பலன் ஒரு சேர கிடைக்கும் என்பது ஐதீகம்.
ஆக்சுவலி அனைவரும் வரலட்சுமி விரதத்தன்று ஒரே தாயாரான வரலட்சுமியில் ஐக்கிய ஆவதாக நம்பிக்கை. அதனால தான் வரலட்சுமி நோன்பு கடைபிடிக்கணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இந்த விரத வழிபாடு எவ்வாறு உருவானது என்பது குறித்து பல கதைகள் கூறப்படுது. ஆனால் ரத்தன சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் நித்திய சுமங்கலியான மகாலட்சுமியே பொறுமையை வடிவானவள். கணவரின் இதயத்தில் குடியிருக்கக்கூடிய இவள் பெண்களை துன்பங்களிலிருந்து காப்பவள். அவ்வாறு பெண்களை காப்பதற்காகவே இந்த வரலட்சுமி விரதத்தன்று தன்னை வழிபட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி பெண்களுக்கு அந்த தாயாரே சொல்லியிருக்காங்க. பெண்கள் வீட்டிற்கு சென்று குடிக்கொள்வேன் என்பதை இந்த தாயார் சொல்லியிருக்காங்க. முன்பொரு முறை மகத ராஜ்யம் குணதிபுரம் என்ற நகரத்தில் வசித்து வந்த சாருமதி என்ற பெண் தனது கணவன் மற்றும் குடும்பத்தினரை அன்போடு கவனித்து வந்தாள். அவளது மனப்பான்மை மகாலட்சுமிக்கு மகிழ்ச்சியை அளித்தது. மகாலட்சுமி சாருமதியின் கனவின் வரலட்சுமியாக தோன்றில் அருள் புரிந்தார். என்னை துதித்து வரலட்சுமி விரதம் மேற்கொள்பவர்களுடைய இல்லத்தில் நான் வசிப்பேன் என்று அருளிய மகாலட்சுமி சாருமதிக்கு வரலட்சுமி நோன்பு இருப்பதன் வழிமுறையை கூறி அதை மற்றவர்களுக்கு எடுத்துரைக்கும்படி கேட்டுக்கொண்டார். அதன்படியே ஒவ்வொரு பெண்களும் தங்களுடைய வீட்டில் வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்க ஆரம்பித்தனர் என்பது புராண கதை. வரலட்சுமி விரதத்தை ஆடி அல்லது ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு முன் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று செய்ய வேண்டும். இந்நாளில் பூஜை அறையை சுத்தம் செய்து வரலட்சுமியின் புகைப்படத்தை வைத்து அதன் முன்னர் ஒரு வாழை இலை போட்டு அதில் பச்சரிசியை பரப்ப வேண்டும். அரிசியின் மீது தேங்காய், மாவிலை, எலுமிச்சை பழங்கள் ஆகியவற்றை வைத்து லக்ஷ்மிக்கு மஞ்சள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆடை அணிவிக்க வேண்டும். அப்புறமேட்டு வந்து ஒரு கலசத்தை எடுத்து அதன் மேல் முழு தேங்காயை வைக்க வேண்டும். கலசத்தை சுற்றி மஞ்சள் நிற கயிறை இணைத்து கட்ட வேண்டும். தேங்காயின் மேல் குங்குமம் இட வேண்டும். அதை அரிசியின் நடுவில் வைக்க வேண்டும். அதன் பின்னர் முதற் கடவுளான விநாயகருக்கு பூஜை செய்துவிட்டு வரலட்சுமிக்கு தேவாரம் பாடி அஷ்டலட்சுமிகளுக்கு விருப்பமான அருகம்புள்ள இலையின் மீது தூவி பூஜை செய்து தூபங்கள் வந்து காட்ட வேண்டும். அன்னம், பாயாசம், பல வகைகள் நைவேத்தியம் செய்ய வேண்டும். ஆர்த்தி தட்டுகளால் பூஜை செய்யணும். பின்னர் வரலட்சுமி முன் வைத்திருந்த நோன்பு சரட்டை மஞ்சள் குங்குமம் இட்ட மலர்களோடு சேர்த்து கழுத்தில் கட்டிக்கொள்ள வேண்டும். பூஜையின் போது அஷ்டலட்சுமி சோத்திரம், கனகரத சோத்திரம், மகாலட்சுமி சோத்திரம் ஆகியவற்றை படிக்க வேண்டும். பின் கலசத்தை அரிசி பாத்திரத்துக்குள் வைப்பது விசேஷம். வரலட்சுமி விரதம் கிடைப்பதால் மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கும், செல்வம் சேரும். கன்னி பெண்களுக்கு திருமண நிச்சயமாகும். குழந்தைகளுக்கு கல்வி ஞானம் கெட்டும். வரலட்சுமியின் அருளால் விரும்பிய நலங்கள் அனைத்தும் கிடைத்து வாழ்க்கை வளமாகும். இதுதான் வரலட்சுமி விரதத்துடைய ரொம்ப முக்கியமான இது. ஸோ கண்டிப்பாக இந்த வழிபாடு செய்து பயன்பெறுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இப்போ கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வரலட்சுமி நோன்புக்கு பிறகு கிரகநிலைகளால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத அதிரடியாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆடி மாத இந்த வரலட்சுமி நோன்புக்கு பிறகு கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் புதன் வக்ர இயக்கத்தில் இருக்கிறாரு. எனவே ஆரோக்கிய தொல்லைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு வந்து அதிகரிக்கும். ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பல பணிகள் அரைகுறையாக பாதியில் நிற்கலாம். திடீர் செலவுகளால் சேமிப்பு கரையோ. மருத்துவ செலவுகளும் மனக்கலக்கம் தரக்கூடிய தாள்களும் வரலாம். ஆயினும் உங்கள் ராசிநாதன் புதன் வக்ர இயக்கத்தில் இருப்பதால் குருவோடு இணைந்திருப்பதால் பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படாது. விரையாதிபதி சூரியன் லாபஸ்தானத்தில் இருப்பதால் விரயத்திற்கேற்ற வரவு வந்து சேரும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பது பேசிக்காக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் மிதுனத்தில் சுக்கிரனுடைய சேர்க்கை வலுவாக இருக்குது. இதனால் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசிக்கு சுக்கிரன் வராரு. அவர் உங்கள் ராசிக்கு ரெண்டு ஒன்பது ஆகிய ஸ்தானங்களுக்கு அதிபதியானவர். தனாதிபதியான சுக்கிரன் தொழிற்ஸ்தானத்துக்கு வரும்போது தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வந்து சேரும். கொடுக்கல் வாங்கல் திருப்தி தரும். குரு சுக்கிர சேர்க்கையின் காரணமாக எதிர்பாராத சில இனிய மாற்றங்கள் ஏற்படும். பயணங்களால் பலன் கிடைக்கும். குறிப்பாக வாழ்க்கை துணை அல்லது பிள்ளைகளுடைய வேலைக்காக எடுக்கக்கூடிய முயற்சி பலன் தரும். குடும்பத்தில் ஒன்றுக்கு மேற்பட்டவர்களுடைய வருமானத்தால் மகிழ்ச்சி உண்டாகும். ஆபரணங்கள் வாங்குவதில் இன்ட்ரெஸ்ட் காட்டணும். பெண் பிள்ளைகளுடைய சுப சடங்குகள் நடைபெறும். இந்த மாதிரியான நேரமாக இந்த நேரம் இருக்கும் என்பது இந்த கிரக நிலைகளால் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து கன்னியில செவ்வாய் வந்து இருக்கிறாரு. அவரால் உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. கன்னி ராசிக்கு செவ்வாய் செல்றாரு. கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் என்பது பழமொழி. உங்கள் ராசிக்கு மூணு எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அஷ்டாதிபதியான அவர் உங்கள் ராசிக்கு இப்போ வரும்போது சில இழப்புகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். கொடுக்கல் வாங்கல்ல ஏமாற்றங்களை சந்திக்காம பார்த்து கொள்வது அவசியம். சொத்து பிரச்சனை மீண்டும் தலை தூக்கும். வாங்கிய சொத்துக்களால் பிரச்சனை வரக்கூடும். பாகப்பிரிவினை சுமூகமாக முடிவடையாது. பணிபுரியக்கூடிய இடத்துல உயர் அதிகாரியின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். வீடு மாற்றம், உத்தியோக மாற்றம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். தொழிலில் பங்குதாரர்கள் விலகினாலும் புதியவர்கள் வந்திணைவாங்க. ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ இந்த கிரகங்களால் உங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் பொது வாழ்வில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு நல்ல தாள்கள் வந்து கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு வருமானம் போதுமானதாக இருக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கேட்ட இடத்திற்கு மாறுதல் உண்டு. கலைஞர்களுக்கு புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை கூடும். பெண்களுக்கு சுபகாரிய பேச்சுகள் முடிவாகும். பிள்ளைகளுக்கு வேலை கிடைத்து வருமானம் உண்டு. ஸோ இந்த மாதிரி தாங்க உங்களுக்கு பலன்கள் இருக்கும் என்பது இந்த நோன்புக்கு பிறகு குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த தாள்களை நீங்கள் பார்த்து பலனடைகிறத வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்க்கட்டும். அவங்களும் கன்னி ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ இந்த வரலட்சுமி நோன்புடைய சிறப்பு, அந்த நாளில் எப்படி பூஜை செய்யணும், நோன்புக்கு பிறகு என்ன மாதிரியான பலன் கிரகங்களால் கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லாமே நீங்கள் ஷேர் பண்ணுற இந்த வீடியோ மூலிமா மற்ற கன்னிராசிக்காரங்களும் தெரிஞ்சு பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் வரும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.